பூமி அழிவின் விளிம்பில் இருந்தது. எங்கு பார்த்தாலும் அரக்கர்களின் அட்டகாசம் நிறைந்திருந்தது. தர்மம் தனது கடைசி மூச்சை நிறுத்திக் கொண்டிருக்க தேவர்கள் விலகி நின்றனர். பூமியின் அழுகுரல் விண்ணை எட்டியது. இந்த பேரழிவை பார்த்த தேவர்கள் தங்கள் சக்திகள் அனைத்தையும் ஒன்று சேர்த்தனர். அந்த இணைந்த ஒளியிலிருந்து மகாதேவி தோன்றினாள். அவளுடைய கோபம் தீப்பிழம்பாக மாறி அந்த கனலில் இருந்து காளி அவதரித்தாள். காளியின் கண்கள் சூரியனைப் போல் சிவந்து மின்னின. அவளது நாக்கு வெளியே நீண்டு இரத்தக்கறை படிந்திருந்தது. ஒரே ஒரு பார்வையால் ஆயிரக்கணக்கான அரக்கர்களை அழித்தாள். ஆனால் அவளது கோபம் தணியவில்லை. மாறாக பூமி முழுவதும் நடுங்கியது. தேவர்கள் கூட அவளது சீற்றத்தை பார்த்து அஞ்சினர். காளியின் கோபம் விண்ணுக்கும் மண்ணுக்கும் பரவியபோது சிவபெருமான் ஒரு முடிவெடுத்தார். அவளது பாதங்களின் கீழ் தன்னையே தியாகமாக அர்ப்பணித்தார். காளி அவர் மேல் காலடி எடுத்து வைத்தாள். சிவபெருமானை கண்டதும் காளியின் கண்கள் அவரை உற்று நோக்கின. அவளது நாக்கு உள்ளே சென்றது. கோபம் தணிந்தது. மீண்டும் அவள் சாந்தமான தாய் வடிவம் கொண்டாள். மகா காளியின் கோபம் என்பது அழிவு அல்ல. அது உணர்வுகளின் உச்சம். ஒரு தாயாக அவள் அழிக்கவும் செய்வாள், காக்கவும் செய்வாள்.